சில நாட்களுக்கு முன்னால் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு இருந்துச்சு. அந்த தீர்மானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செங்கடலில் போகக்கூடிய வணிக கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அந்த தாக்குதலுக்கு காரணமான நாடுகள் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு america மற்றும் அதனுடைய நட்பு நாடுகளுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு தான் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டு இருந்துச்சு. இந்த தீர்மானம் வந்து அடுத்த சில நாட்களிலேயே Yemen மீது america மற்றும் britain கூட்டுப்படைகள் சேர்ந்து வந்துட்டு மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 13 இடங்களை 26 டார்கெட்ஸை வந்துட்டு இவங்க மோசமான முறையில் தாக்குதல் மேற்கொண்டதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. நேத்துல இருந்து தொடர்ச்சியாக 2 நாட்களாக வந்துட்டு இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Yemen ல இருந்து செயல்படக்கூடிய ஹவுதி கிளர்ச்சி படை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்துட்டு செங்கடல் பகுதியில் போகக்கூடிய வணிக கப்பல்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் மேற்கொண்டு வந்தாங்க. இவங்க எதுக்கு அங்கே போகக்கூடிய வணிக கப்பல்களை தாக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான சண்டையின் போது வந்துட்டு ஹமாஸ் அமைப்பினர் அழிக்கிறதா சொல்லி இஸ்ரேல் கிட்டத்தட்ட பாலஸ்தீனத்தின் மீது 3 மாதங்களுக்கு மேல தொடர்ச்சியான மோசமான தாக்குதலை மேற்கொண்டு வருது. ஸோ இதன் காரணமாக நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கு சப்போர்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஹவுதி கிளர்ச்சி படை வந்துட்டு செங்கடல் பகுதியில் போகக்கூடிய america மற்றும் இஸ்ரேலுக்கு சொந்தமான வணிக கப்பல்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ள தொடங்கினாங்க. கடந்த அக்டோபர்ல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 27 கப்பல்கள் மீது இந்த ஹவுதி கிளர்ச்சி படை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு கப்பலையும் கூட இவங்க பிடிச்சு வச்சிருந்தாங்க. அது மேலும் வரும் நாட்களிலும் கூட இது போன்ற தாக்குதல்கள் தொடரும் அப்படின்னும் கூட அந்த ஹவுதி படைக்கிட்ட இருந்து அறிவிப்புகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக america தலைமையில மற்ற நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டுப்படையும் கூட செங்கடல் பகுதிக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அப்படி இருந்துமே கூட செங்கடல் பகுதியில அமைதி திரும்பாமல் இருந்துச்சு. இந்த நிலையில தான் நேற்று திடீரென america மற்றும் britain இந்த 2 நாடுகளும் ஒன்று சேர்ந்து Yemen மீது பயங்கரமான தாக்குதல்களை மேற்கொண்டு இருக்காங்க. நீர்மூழ்கி கப்பல்கள், கப்பல், அது மட்டும் இல்லாமல் போர் விமானம் போன்ற பல்வேறு வகைகளை பயன்படுத்தி Yemen உடைய தலைநகர் சனா, சதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல நகரங்கள் மீதும் வந்துட்டு இந்த கூட்டுப்படைகள் வந்து வான்வழி தாக்குதலிலும் ஈடுபட்டதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. அதாவது இவங்களுடைய அல்டிமேட் டார்கெட் எது அப்படின்னா, Yemen ல இருந்து செயல்படக்கூடிய ஹவுதி கிளர்ச்சி படையை நோக்கி தான் இவங்களுடைய தாக்குதல் இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் Yemen உக்கு சொந்தமான ரேடார் அமைப்பு, அவங்களுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு, அதே போல அவங்களுடைய ஏவுகணை வச்சிருக்கக்கூடிய கிடங்குகள், ஆயுத கிடங்குகள் உள்ளிட்டவற்றையும் கூட இந்த படைகள் தாக்கி அழிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. Yemen மீது தாக்குதல் நடத்துறதுக்காக america மற்றும் britain இந்த 2 நாடுகளுக்கும் மற்ற சில நாடுகள் வெளியில இருந்து ஆதரவு மற்றும் உதவிகளை செய்திருக்கிறதா அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் சொல்லியிருக்காரு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த தாக்குதலை நடத்துறதுக்கு இந்த 2 நாடுகளுக்கும் ஆஸ்திரேலியா, டென்மார்க், பஹ்ரைன், அதே போல சவுத் கொரியா, கனடா, நியூசிலாந்து போன்ற பல நாடுகளுமே கூட இந்த 2 நாடுகளுக்கும் இந்த தாக்குதலை மேற்கொள்ள பல உதவிகளை செய்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது இந்த நாடுகள் எல்லாம் இந்த விஷயத்துல ஓரணியில திரள்வதாகவும் தெரிய வந்திருக்கு. இதுக்கு மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா சில நாடுகள் வந்துட்டு இந்த தாக்குதலை வந்து பயங்கரமா கண்டிச்சிருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா துருக்கி வந்துட்டு இந்த அமெரிக்காவினுடைய தாக்குதலை மிக மோசமாக கண்டிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் russia வும் கூட இந்த தாக்குதல் ஒரு மிகப்பெரிய சர்வதேச விதிமீறலும் கண்டிச்சிருக்காங்க.
இவங்களை தவிர்த்துட்டு பார்க்கும்போது ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் வந்துட்டு அமைதி நிலைநாட்ட இரண்டு தரப்புமே ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ஏற்கனவே இந்த ஹவுதி கிளர்ச்சி படைக்கு iran அமைப்பு ஆதரவு கொடுக்கறதுனால ஈரானுக்கு ஒரு பதில் நடவடிக்கையாக தான் இந்த ரெண்டு நாடுகளும் ஹவுதி படை மீதான யமனினுடைய இந்த தாக்குதலை பார்க்கிறாங்க. அதாவது ஈரானை அடக்கி வைக்கிறதுக்கு யமனை தாக்கினால் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிராக்சி வார் போல தான் இந்த Yemen மீதான தாக்குதல் பார்க்கப்பட்டு வருது. அப்படி இருக்கும்போது இந்த தாக்குதல் ஏற்கனவே iran நாடு வந்துட்டு எதிர்த்தரப்புல இருக்கு. இப்ப ஈரானுக்கு பக்கபலமா russia போன்ற நாடுகளும் உள்ள வந்திருக்காங்க. russia, துருக்கி போன்ற நாடுகள் வந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஆட்டோமேட்டிக்கா சைனாவும் கூட இந்த அணியில திரள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா எப்படி ஏற்கனவே உக்ரைன் russia போர் விவகாரத்துல உலக நாடுகள் எல்லாம் ரெண்டு பக்கமா பிரிஞ்சு நின்னாங்களோ, அதே போல இஸ்ரேல் பாலஸ்தீனம் விவகாரத்துல பிரிஞ்சு நின்னாங்களோ, இப்போ அதனுடைய தொடர்ச்சியா பார்க்கும்போது இந்த Yemen மீதான தாக்குதல் விவகாரத்திலையும் உலக நாடுகள் எல்லாம் ரெண்டு பக்கமா பிரிஞ்சு இருக்காங்க. இதுல யார் யார் ஆதரவு கொடுக்குறாங்க, யார் யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது தொடர்பாக விவாதிக்கிறதுக்காக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டுறதுக்கும் russia இப்போ அழைப்பு விடுத்திருக்கு. ஏற்கனவே உக்ரைன் russia போர், அதே போல பாலஸ்தீனம் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் காரணமா வந்துட்டு உலக நாட்டினுடைய பொருளாதாரங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்போ இந்த செங்கடல் பகுதியில் நிலவக்கூடிய பதட்டமான சூழல் காரணமா மேலும் பொருளாதாரங்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படின்னா ஆசியா மற்றும் ஐரோப்பாவினுடைய பொருளாதாரத்துல 12% இந்த செங்கடல் பகுதி வழியாக தான் நடைபெறுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பகுதியில இப்படி தொடர்ச்சியான ஒரு பதட்டம் நிலவுறது வந்துட்டு மற்ற எல்லா நாடுகளுடைய பொருளாதாரத்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை முடிவுக்கு கொண்டு வரதான் ஒரு சில நாடுகள் வந்து இப்போ வரைக்கும் இரண்டு தரப்புமே அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஆனா america மற்றும் britain உடைய இந்த தாக்குதலுக்கு மிக மோசமான பின் விளைவுகளை அவங்க கண்டிப்பா சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லி ஹவுதி அமைப்பும் இப்ப எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதாவது அந்த பகுதி வழியா வரக்கூடிய எல்லா இஸ்ரேல் கப்பல்கள் மீதும் நாங்கள் இனிமே மோசமான தாக்குதலை மேற்கொள்வோம் ஹவுதி படைக்கிட்ட இருந்து இப்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டே இருக்கு. இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை இப்போதைக்கு ஓயாது போல, இது மேலும் சில நாட்களுக்கு நீட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. ஏற்கனவே ரெண்டு தரப்புல ஒரு பக்கம் உக்ரைன் போர், பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்ப செங்கடல் பகுதியிலையும் ஒரு நீண்ட கால போர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு உள்ளது.